இந்த செகண்ட் டெஸ்ட்ல என்ன மாதிரி ஸ்குவாட் பிக் பண்ண இந்தியாவுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு சார்? ப்ராபபிள் 11 என்னவா இருக்கும் சார்?
எனக்கு தெரிஞ்ச எந்த சேஞ்சஸும் நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ சேம் டீமை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, எந்த இதுவும் இல்லை. ஸோ அதனால சேம் ஸ்குவாடை வச்சு தான் போவாங்க.
Bangladesh சைட்ல இருந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கட்டாயமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பேட்டிங் கிளிக் ஆகல. திருப்பியும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு 3-4 பிளேயர் வச்சு தான் நம்ம சொல்றோம். வெதர் ரிப்போர்ட் வந்து ஃபர்ஸ்ட் 2 டேஸ்க்கு சரியில்லை. நம்ம இப்ப டாஸ் வின் பண்ணாலும் நாளைக்கு மேட்ச் நடக்கும்னா ஃபர்ஸ்ட் லஞ்ச் 3 முன்னாடி வரைக்கும் தான் மேட்ச் ஆட போறாங்க. லஞ்சுக்கு அப்புறம் மேட்ச் கிடையாது. ஏன்னா கண்டினியூஸா ரெயின்ஸ் இருக்கு. வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால, ஓவர் காஸ்ட் மழை இருக்க போறதுனால ஒரு எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் 2 டீமுக்குமே தேவை. அது எடுக்காம விட்டாங்கன்னாக்க அவங்க வந்து ஒரு போலிங்ல ஒரு சாய்ஸை மிஸ் அவுட் பண்றாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ என்னை பொறுத்தவரையில் டாஸ் வின் பண்ணிட்டு போல் பண்றது பெட்டர் நான் இன்னும் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸு கொஞ்சம் அடிக்கடி வந்து பேட்ஸ்மேனுக்கு ரிதம் கிடைக்காது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் ரெண்டுமே Bangladesh பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டேலயே அவங்க 80 ஓவர் கூட கம்ப்ளீட் பண்ணல. அவ்வளோ ஸ்லோவா போட்டாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போட்டதுனால ஃபுல் டைம் கிடைச்சுமே 80 ஓவர் போட்டிருக்காங்க. இதுல மழையில ஸ்டாப்பேஜ் வரப்போகுது, பேட் லைட்டுன்னு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 40 ஓவர் போட்டாலே பெரிய விஷயமா இருக்கும். முதல் 3 நாளைக்கு நீங்க பாத்தீங்கன்னாக்க எனக்கு தெரிஞ்சு எல்லாமே கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா ஒரு 90 ஓவர் நடக்கலாம். அவ்வளவுதான் நான் நினைக்கிறேன். 5 நாள் ஆட்டம் இருந்தா இந்தியா வின் பண்றதுக்கு இன்னும் அதிகமான சான்சஸ் இருக்குன்னு சொல்லுவேன். 5 நாள் ஆட்டம் கிடையாது. ஏன்னா மழைனால உங்களுக்கு கிடையாது. அதனால இந்த 20 விக்கெட்டையும் எடுத்து 4 இன்னிங்ஸ் முடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம்.
First
அதனால இந்த மேட்சை டிராக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதுல இந்தியா வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. அதை தொடர்ந்து இப்போ செகண்ட் டெஸ்ட் அது வந்து இப்போ கான்பூர்ல நடக்க போகுது. ஸோ இதுல என்ன மாதிரி டீம் வந்து பிளேயிங் 11 எடுப்பாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பின்னரை எடுத்துட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நிறைய பேர் வந்து சேம் ஸ்குவாடே போக தான் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் விக்னேஷ் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து இந்தியா ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு விக்டரி. பாயிண்ட்ஸ் டேபிள்ல வந்து நம்ம டாப்ல போய் நல்லா உட்காந்துருக்கோம். அண்ட் then பாத்தீங்கன்னா இந்த செகண்ட் டெஸ்ட்ல என்ன மாதிரி ஸ்குவாட் பிக் பண்ண இந்தியாவுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு சார்? ப்ராபபிள் 11 என்னவா இருக்கும் சார்?
எனக்கு தெரிஞ்ச எந்த சேஞ்சஸும் நடக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ சேம் டீமை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க, எந்த இதுவும் இல்லை. ஸோ அதனால சேம் ஸ்குவாடை வச்சு தான் போவாங்க. ஏன்னா இது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே 2-3 விஷயங்கள் நம்ம பேசி ஆகணும். ஸ்குவாடுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிச் கண்டிஷன்ஸை நம்ம பார்க்கணும். ஒரே ஒரு சேஞ்ச் மட்டும் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில நடந்த அந்த போட்டி எந்த மாதிரி ஒரு பிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் சாயில் பிச். ஆனா இதுவே நீங்க வந்து இந்த கான்பூர் டெஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு பிளாக் சாயில் பிட்ச். அங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நார்த்ல கொஞ்சம் பிளாக் சாயில் யூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இந்த பிளாக் சாயில் வந்து பக்கத்துல ஒரு வில்லேஜ் காளிமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. அங்கேருந்து அதை எடுத்துட்டு வந்து இந்த பிட்ச ரெடி பண்ணியிருக்காங்க. யூசுவலாவே இந்த மாதிரி கிரீன் பார்க் மைதானம், அதாவது அந்த அந்த மைதானம் பேர் வந்து கிரீன் பார்க். அதாவது இந்த கான்பூர்ல இருக்கிறது. அத பார்த்தீங்கன்னாக்க, யூசுவலாவே வந்து கொஞ்சம் ஸ்பின்னுக்கு எப்பவுமே பேர் போன இடம் தான் அது. ஆ இந்தியா வந்து இதுல எப்படி ஆடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த 4த் அண்ட் 5த் டேவோட ஸ்பின்னர்ஸ நல்லா யூட்டிலைஸ் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கும். ஃபர்ஸ்ட் 3 டேஸ் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்பின் எடுபடாது. ஓகே, ஓரளவுக்கு அது ஈடு கொடுத்து விளையாடிக்கலாம். வேர் அண்ட் டேர்னால 4த் அண்ட் 5த் டேக்கு எப்போதுமே யூசுவலாவே இந்த மாதிரி பிட்சஸ் வந்து ஸ்பின்னுக்கு சாதகமா இருக்கும். இதுதான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால என்னை பொறுத்தவரையில் இது ஒரு தேர்ட் ஸ்பின்னர் எடுத்துட்டு போனக்கூடிய ஒரு நிலைமை வந்து இந்தியாவுக்கு இல்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே சேம் 11 தான் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு தான் ஒரு எதிர்பார்ப்பு.
அதான் சார், இப்போ Bumrah க்கு வந்து கண்டினியூஸா கொடுக்கும்போது அண்ட் then அவருக்கு பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருக்கு, T20 இருக்கு, நியூசிலாந்து கூட டெஸ்ட் இருக்கு. ஸோ அடுத்த WTC தான் ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ இந்த மாதிரி லாங்கா தொடர்ச்சியா சீரியஸ் இருக்கும்போது அவருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கறதுங்கிறது நல்ல விஷயம் தானே சார்?
உண்மையிலே நல்ல விஷயம் தான். ஆனா இந்த மேட்ச் அசஸ் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல Bumrah வோட கான்ட்ரிபியூஷன் என்னதான் இருந்தாலும் லாங் ஸ்பெல்ஸ் அவர் வந்து பவுலிங் போடல. ஸோ அதனால வந்து ரொம்ப வேர் அண்ட் டேர் ஆகல.
கரெக்ட்.
ஏன்னா எல்லாருமே நல்லா விக்கெட்ஸ் எடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஃபாஸ்ட் பவுலர்ஸும் எடுத்தாங்க, ஸ்பின்னர்ஸும் எடுத்தாங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே ஆனா செகண்ட் இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலா டிஃப்ரெண்டா அஸ்வினும் ஜடேஜாவும் போட்டு முடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஃபாஸ்ட் பவுலிங்கோட ரிக்வயர்மெண்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. டோட்டல் நம்பர் ஆஃப் ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா யாருமே வந்து 20 ஓவர்ஸ் போடல, அதோட கம்மியாக தான் போட்டிருக்காங்க ஒரு ஸ்பெல்லுல, ஒரு ஸ்பெல் இல்ல, ஒரு இன்னிங்ஸ்ல. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப அதாவது வந்து ஒர்க் லோடு அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல நடக்கல. அப்படி இல்லாத ஒரு விஷயத்தினால செகண்ட் டெஸ்ட்டுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இதுக்காக Bumrah வை உட்கார வைக்கணுங்கிற ஒரு கட்டாயம் எதுவும் இல்லை.
Bangladesh சைட்ல இருந்து ஏதாவது சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
கட்டாயமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பேட்டிங் கிளிக் ஆகல. திருப்பியும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு 3-4 பிளேயர் வச்சுதான் நம்ம சொல்றோம். ஒண்ணு வந்து லிட்டன் தாஸ், ரெண்டாவது வந்து நீங்க வந்து கேப்டன் Shanto, மூணாவது நீங்க பாத்தீங்கன்னா ரஹீம், அண்ட் நாலாவது வந்து உங்களுக்கு ஷகிப் அல் ஹசன்.
Shanto, ரஹீம்.
இந்த 4 பிளேயர் வச்சுதான் இருக்கு. ஸோ அதனால ஒரு சேஞ்சஸ் நடக்கலாம். ஏன்னா அவங்க ரொம்ப லெஃப்ட் ஹேண்டர் லெஃப்ட் ஹெவியா இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மேபி ஒரு பிளேயர் உள்ள கொண்டு வரலாம். ஜாக்கர் அலின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஓப்பனிங் ஸ்லாட்ல. ஏன்னா பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதே மாதிரி போலிங் பேஸ்ட் ஆன் போலிங் கொஞ்சம் நல்லா போட்டிருக்காங்க. ரொம்ப மோசமா போடலன்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் நல்லா போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹோப் குடுத்தாங்க அவங்க. சரிங்களா? அந்த பவுலிங்ல. சோ அதனால அந்த பவுலிங்ல அந்த அளவுக்கு மாற்றம் வராது அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். பட் பேட்டிங்ல 1 ஆர் 2 சேஞ்சஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அங்க இருக்கு.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நஹீத் ராணாவை வந்து தஜுல் இஸ்லாம் அவர் வந்து லெஃப்ட் ஆர்ம் ஆஃப் பிரேக் அவர் இருக்காரு.
ஆமா.
ஸோ அவரை எடுத்துட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க.
ம்.
அது மாறும் வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா நஹீத் ராணா வந்து ஃபர்ஸ்ட் சீரீஸ்ல பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் அவருக்கு வந்து விக்கெட்ஸ் எடுத்து கொடுக்கல Bangladesh க்கு. ஸோ ஒரு இங்கே ஸ்பின் ஃப்ரெண்ட்லி பிச்சுங்கிறதுனால தஜுல வந்து எடுத்துட்டு வர வாய்ப்பு இருக்கா சார்?
அவங்க அந்த மாரி யோசிக்கலாம். ஆனா என்ன பொறுத்தவரையில், சரிங்களா? அதுக்கான அந்த ரிக்வயர்மென்ட் தேவையில்ல. ஏன்னா நான் இதுல இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன். Weather conditions. Weather பொறுத்தவரையில் தான் உங்களுக்கு அதுக்கேத்த மாரி தான் பிட்ச் பிஹேவ் பண்ண போகுது. நான் முக்கியமா இத பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே. வெதர் ரிப்போர்ட் வந்து ஃபர்ஸ்ட் 2 டேஸ்க்கு சரியில்ல. சரிங்களா?
ஆமா சார், இப்பவே கண்டினியூஸா ரெயின் தான்.
நாளைக்கு டாஸ் வின், ஆமா. நம்ம இப்ப டாஸ் வின் பண்ணாலும், நாளைக்கு மேட்ச் நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் லஞ்ச் 3 முன்னாடி வரைக்கும் தான் மேட்ச் ஆடப் போறாங்க. லஞ்சுக்கு அப்புறம் மேட்ச் கிடையாது. ஏன்னா கன்டினியூஸா ரெயின்ஸ் இருக்கு. செகண்ட் டேவும் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து நைட் வரைக்கும் ரெயின்ஸ் இருக்கிறதுனால செகண்ட் டேயும் ரெயின்ஸ் இருக்கு. அதனால அதுக்குள்ள உங்களுக்கு கிரவுண்ட் ரெடி பண்ண முடியாது. முதல் 2 நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்டாப்பேஜ் ஆஃப் பிளே இல்லாட்டி செகண்ட் டே பிளேயே இல்லாம இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. தேர்ட் டே தான் கொஞ்சம் பெட்டர் ஆகுது. அதுவும் 50% பிளே நடக்கும். 50% நடக்காம இருக்கும். ஏன்னா திருப்பியும் ஒரு 2, 3 மணி டீக்கு அப்புறம் ஒரு மழை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 4த் அண்ட் 5த் டே தான் உங்களுக்கு ரொம்ப கிளியரா இருக்க போகுது. சரிங்களா? சோ அப்ப வந்து பிட்சுக்கு அடியில அந்த கவர்ஸ்க்கு அடியில இருக்கும்போது, கவர்ஸ் ஸ்வெட் ஆகும் அப்படிம்பாங்க. அந்த ஸ்வெட் ஆகுறதுனால உங்களுக்கு பிட்ச் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஈரப்பதம் கொஞ்சம் இருக்கும். அந்த ஈரப்பதம் இருக்கும்போது பால் ஸ்கிட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே மாரி கொஞ்சம் மூவ்மென்ட்க்கான சான்சஸும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் எப்போதுமே தேவை டீம்ல. ஏன்னா ஒரு லாங் ஸ்பெல் போடணும் அப்படின்னாக்க, இங்க வந்து ஒரு 5 ஓவர் குடுக்கலாம், இங்க ஒரு 5 ஓவர் குடுக்கலாம், இல்ல 6 ஓவர் குடுக்கலாம், 6 ஓவர் குடுக்கலாம். அதுக்கப்புறம் 12 ஓவருக்கு அப்புறம் இன்னொருத்தர் யார் எடுத்து போட போறாங்க? ஒரு தேர்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர் தேவை. அப்படி இருக்கிறதுனால இந்த பிட்ச் கண்டிஷன்ஸ் நீங்க விட்டுருங்க. வெதர் கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால, ஓவர் காஸ்ட் மழை இருக்க போறதுனால, ஒரு எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் 2 டீமுக்குமே தேவை. அது எடுக்காம விட்டாங்கன்னாக்க, அவங்க வந்து ஒரு பவுலிங்ல ஒரு சாய்ஸ மிஸ் அவுட் பண்றாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
அதான் சார், நீங்க இப்ப சொல்றத பார்த்தா 4th and 5th டே தான் வந்து மேட்ச் வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஆமா, ஆமா. 4த் அண்ட் 5த் டே மட்டும் தான் உங்களுக்கு வெயில் இருக்குங்க.
ஃபர்ஸ்ட் 3 டேஸ்
முதல் 3 நாளைக்கு வெயிலே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வரேன்.
இப்ப இந்த முதல் 3 நாள்ல மேட்ச் தடப்படுதுன்னா அது என்ன மாதிரி கொண்டு போவாங்க சார்?
தடப்படுறதுனாக்கா அத போஸ்ட்போன் பண்ணுவாங்க. 5த் டே வரைக்கும் ஆடப் போறாங்க மேட்சஸ். அப்பதான் ரிசல்ட் வரப்போகுது. ஸோ இது 5 டே கான்டெஸ்ட்டா தான் இருக்க போகுது. ஏன்னா, முதல் நாளும், 2வது நாளும் அவ்வளவு ஆட்டம் இல்லாதனால, 3வது, 4வது, 5வது நாள் தான் அத வந்து எடுத்துட்டு ஆட போறாங்க. ஸோ என்ன பொறுத்தவரையில் டாஸ் வின் பண்ணிட்டு போல் பண்றது பெட்டர்ன்னு நான் இன்னும் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் கொஞ்சம் அடிக்கடி வந்து பேட்ஸ்மேனுக்கு ரிதம் கிடைக்காது. சரிங்களா? ஏன்னா ஒரு மழை வந்துச்சுன்னா திருப்பி உள்ள போணும். அப்புறம் திருப்பி அவர் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு வரணும். பாடி வார்ம் அப் அந்த அளவுக்கு ஆகாது. பால் கொஞ்சம் அதிகமா ஸ்விங் ஆகலாம். ஸ்விங் ஆகும்போது லேப்ஸ் இன் கான்சன்ட்ரேஷன்ல ஒரு விக்கெட் விழலாம். அந்த மாரி இருக்கும்போது ஓவர் காஸ்ட் கண்டிஷன்ஸ் அந்த மாரிலாம் இருக்கும்போது நீங்க பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த மாரி ஒரு ஃபோர்காஸ்ட் இருக்கும்போது பவுலிங் எடுக்கிறது தான் பெட்டர்ன்னு நான் சொல்லுவேன்.
ஷகிப் அல் ஹசன் பாத்தீங்கன்னா இன்ஜுரி, ஸோ அதனால இந்த டெஸ்ட்ல அவர் விளையாடுறது வந்து கொஞ்சம் டவுட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் then அவரும் அவரோட ரிட்டையர்மெண்ட்டையும் கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அடுத்த நடக்கிற சவுத் ஆப்பிரிக்கன் சீரீஸோட அவர் வந்து ரிட்டையர்மெண்ட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் நாளைக்கு டீம்ல விளையாடல அப்படின்னா அந்த டீமுக்கு வந்து ஒரு ஆல்ரவுண்டரா யார் பண்ணுவா சார்?
ஆல்ரவுண்டர்ங்கிறத உங்களுக்கு T20யோ 50 ஓவர்ஸ்லயோ நீங்க சொல்லலாம். சரிங்களா? டெஸ்ட் பொறுத்தவரையில் ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேன், பவுலர் தான் வேணும். சரிங்களா? நம்ம கிட்ட ஒரு ஆடட் அட்வான்டேஜ் இருக்கு. ஏன்னா ரவீந்திர ஜடேஜாவும், அஸ்வினும் நல்லா பேட்டிங் ஆடுறாங்க. ஆனா ஆல்ரவுண்டர்ஸ் எப்பவுமே முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது லாங் ஃபார்மேட்ல. பட் ஆல்ரவுண்டர் ஒரு குவாலிட்டி, நல்லா குவாலிட்டி கொடுக்க ஒரு பிளேயர் நீங்க பார்த்தீங்கன்னா ஷகிப். அவர் அங்க இல்லைன்னாக்க மெஹதி ஹசன் தான் அந்த ஆல்ரவுண்டர் பொசிஷனை எடுக்கணும். சரிங்களா? மெஹதி தான் வந்து நல்லா இது பண்ணிட்டு இருக்காரு. பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் வந்து கிளியர் ஆயிட்டாரு. நாளைக்கு அவர் விளையாட போறாரு. இன்ஜுரி அந்த அளவுக்கு மோசமா இல்ல.
அதுல எந்த டவுட்?
அதுவும் வந்து ஹிண்ட் பண்ணிட்டாங்க, அவர் நாளைக்கு விளையாட போறாரு.
Okay sir. நாளைக்கு வந்து அதாவது நெக்ஸ்ட் டெஸ்ட பாத்தீங்கன்னா இந்தியா வந்து வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கா சார்?
வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாவே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்பர் 1 ஒரு கான்ஃபிடன்ஸ். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எவ்வளவு கம்பீரமா வின் பண்ணணும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது நம்ம மேல பிரஷர் கிடையாது. அவங்க மேல தான் பிரஷர் இருக்கு. ஸோ பிரஷர் இருக்கும்போது நான் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. அது எப்பவுமே நமக்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜா ஒண்ணு வந்துரும். ஸோ அதனால வந்து அது ஒரு பிரச்சனையுமே கிடையாது. 2வது விஷயம், நம்ம பவுலிங், பேட்டிங் அண்ட் ஃபீல்டிங் எல்லாம் 3மே ஓரளவுக்கு பாக்ஸஸ் ஸ்டிக் பண்ணிட்டோம். Bangladesh வந்து ஃபீல்டிங் அந்த அளவுக்கு இல்ல, கேட்ச் விட்டுட்டு இருந்தாங்க. சரிங்களா? பவுலிங்ல 20 விக்கெட் எடுக்கல. அதுவுமே ஒரு ஒரு கேள்விக்குறி. பேட்டிங்ல வந்து ஃபால்ஸ் ஸ்ட்ரோக்ஸ் ஆடுனாங்க. சரிங்களா? ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறேன், ஸ்வீப் ஆடுறேன்னு சொல்லிட்டு லாங்லலாம் கேட்ச் கொடுத்துட்டு போனாங்க தேவையில்லாத டைம்ல. ஸோ அவங்க மேலதான் ப்ரெஷர் அதிகம். இந்தியா மேல இல்ல. இந்தியாவோட வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அவங்க ஏன்னா பாகிஸ்தான் சீரீஸை வின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கம்ஃபர்ட் ஜோன்லயே இருந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற வெறியில தான் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் லூஸ் பண்ணாங்க. அண்ட் then இதுல பாத்தீங்கன்னா தீவிர வலைப்பயிற்சி எல்லாம் ஈடுபட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. ஸோ இது அவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான மேட்ச். ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஃபோர்த் பிளேஸ்ல இருந்தவங்க இன்னைக்கு வந்து சிக்ஸ்த் பிளேஸுக்கு போயிட்டாங்க ஒரு சீரியஸ் தோத்ததுனால. ஏன்னா நியூசிலாண்டோட ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணதுனால அவங்க டாப் ஆஃப் the table போயிட்டாங்க தேர்ட் பொசிஷனுக்கு. ஸோ நிறைய இது மாதிரி மேட்சஸ் நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு லாஸ் கூட ஒரு டேபிள்ல இருந்து ஒரு பாயிண்ட்ஸ் கீழே மேல கீழே போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
உண்மையிலேயே இருக்கு. அதாவது வந்து அவே சீரிஸ் வின் பண்ணாங்க உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் பாயிண்ட் கால்குலேஷன் நெறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. அந்த WTCல இருக்கிறதுனால. ஸோ அந்த மாரி ஒரு விஷயத்துல Bangladesh க்கு இது ஒரு முக்கியமான ஆட்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க வளர்ந்து வந்துட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. சரிங்களா? ஒரு ஃபோர்த் பிளேஸ் ஃபார் Bangladesh ங்கிறது ஒரு பினாமினல் எஃபோர்ட்ன்னு நான் சொல்லுவேன். அதுவும் பாகிஸ்தான் சீரிஸ் போய் வின் பண்ணிட்டு வந்திருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அவங்கள பொறுத்தவரையிலும் இது ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ச். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு சேவ் கூடயும் பண்ணலாம். ஏன்னா என்ன பொறுத்தவரைக்கும் இந்த ரிசல்ட் இந்தியா வின் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா, 5 நாள் ஆட்டம் இருந்தா இந்தியா வின் பண்றதுக்கு இன்னும் அதிகமான சான்சஸ் இருக்குன்னு சொல்லுவேன். 5 நாள் ஆட்டம் கிடையாது. ஏன்னா மழைனால உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? அதனால இந்த 20 விக்கெட்டையும் எடுத்து 4 இன்னிங்ஸ் முடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் நடக்கிறது கஷ்டமான ஒரு விஷயம்.
ஃபர்ஸ்ட்
அதனால இந்த மேட்ச டிராக்கு போகறதுக்கான வாய்ப்புகள் நெறைய இருக்கு.
அதான் வின்ன விட டிரா பண்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இப்போதைக்கு.
ஆமா. ஏன்னா நம்பர் ஆஃப் ஓவர்ஸ் கம்மியா போட போறாங்கல்ல.
இப்ப இருக்க
சி உங்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து 90 ஓவர் போடணும். சரிங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ், செகண்ட் இன்னிங்ஸ் 2மே Bangladesh பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டேலயே அவங்க 80 ஓவர் கூடயும் கம்ப்ளீட் பண்ணல. அவ்ளோ ஸ்லோவா போட்டாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போட்டதுனால. ஃபுல் டைம் கிடைச்சுமே 80 ஓவர் போட்டிருக்காங்க. இதுல மழைல ஸ்டாப்பேஜ் வரப்போகுது. சரிங்களா? பேட் லைட்ன்னு அனவுன்ஸ் பண்ண போறாங்க. இந்த மாரி நெறைய விஷயங்கள் நடக்கும். சோ ஒரு நாளைக்கு 40 ஓவர் போட்டாலே பெரிய விஷயமா இருக்கும். முதல் 3 நாளைக்கு நீங்க பார்த்தீங்கன்னாக்க, எனக்கு தெரிஞ்சு எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு 90 ஓவர் நடக்கலாம். அவ்வளவுதான் நான் நினைக்கிறேன். சரிங்களா?
இப்போ இந்த மேட்ச் டை ஆகுறதுனால இந்தியாவுக்கு எந்த வித பாதிப்பும் இருக்காதுல்ல சார் பெருசா?
90 ஓவர். சரி, அதாவது பாதிப்புங்கிறது ஒரு டிராக்கும் ஒரு வின்னுக்கும் டிஃபரன்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? அத வந்து நம்மள இன்னும் அதிகமா எடுத்துட்டு போயிடும். வின் பண்ணாக்கா நம்ம எப்பவுமே எடுத்துட்டு போயிடும்.
12 பாயிண்ட்ஸ் 12
அதுவும் வந்து பாயிண்ட்ஸ், நம்பர் ஆஃப் பாயிண்ட்ஸ் எடுத்துட்டு போகும். டிரா ஆகும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்காது. ஈக்குவல் ஷேரிங்ல உங்களுக்கு வரும். சோ அப்படி இருக்கும்போது அந்த மொமெண்டம் வந்து தடைப்படுறது. அது ஆனா நம்மளால அது நம்ம கையில கண்ட்ரோல்ல கிடையாது. பிட்ச் கண்ட்ரோல் ஒண்ணு பிட்ச்ன்னு நம்ம சொல்லலாம். ஆனா பிட்ச் வந்து ஒரு ஸ்போர்ட்டிங் பிட்ச்சா தான் ரெடி பண்ணுவாங்க. பட் அதையும் தாண்டி வெதர் கண்டிஷன்ஸ் நம்மளால நம்ம கையில கிடையாது அது.
ப்ரெடிக்ட் பண்ண முடியாது.
இந்த வெதர் கண்டிஷன்ஸ பொறுத்தவரைக்கும் பிட்ச் கண்டிஷன்ஸ்னால நான் சொல்ல மாட்டேன். வெதர் கண்டிஷன்ஸ்னால இந்த மேட்சுக்கான டிரா பாசிபிலிட்டி ரொம்ப அதிகமா இருக்கு.
Okay sir. நிறைய இன்புட்ஸ் கொடுத்தீங்க. பிளேயிங் 11 பத்தியும், பிளேயிங் 11ல எந்த சேஞ்சஸ் இருக்கும், இல்ல இருக்காதா அப்படிங்கிறத பத்தியும். முக்கியமா Bangladesh டீம்ல என்ன சேஞ்சஸ் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணா நல்லா இருக்கும். அண்ட் then முக்கியமா என்ன சொன்னீங்கன்னா, வெதர் கண்டிஷன் எப்படிலாம் இருக்கு, டே பை டே கரெக்டா டீட்டெயில் அனலைஸ் கொடுத்தீங்க. ஸோ என்ன மாதிரி ஆக போகுது அப்படிங்கிறது நாளைக்கு விடிஞ்சோன்னு தெரிஞ்சிடும் நமக்கு. ஸோ டாஸ் போடும் போதே தெரிஞ்சிடும் என்ன லைட்ல பேட் லைட் இருக்கா, இல்ல வெதர் வந்து ரெயின் வரப்போதா வரலையா அப்படிங்கிறது முக்கியமான விஷயம் நாளைக்கு மேட்சை பொறுத்த வரைக்கும். ஸோ எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.